நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம அந்த பகுதியில் பார்க்க இருப்பது நம்மளுடைய கொஸ்டின் அண்ட் ஆன்சர். இந்த பகுதியில் கோயம்புத்தூர்லேருந்து என்கேன்னு ஒரு பொண்ணு, என்கேன்னா அவங்களுடைய ஒரிஜினல் பேர் கிடையாது, அவங்க பேர் தெரியக்கூடாதுன்றதுக்காக என்கேன்னு வச்சிருந்துருக்காங்க. No problem. நான் வந்து உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி. என்னுடைய காதலர் பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசி. எனக்கு இருபத்தேழு வயசு, அவருக்கு இருபத்தெட்டு வயசு. ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு பொருத்தம் எப்படி இருக்கு, உங்களுக்கு காதல் நிறைவேறுமா? ரெண்டு வீட்லேயுமே வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். பையன் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க, என் வீட்டில் ஒத்துக்குவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் பிள்ளை, அவர் வந்து கவுண்டரு. ஸோ எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்கே, உங்களுடைய உத்திராடம் நட்சத்திரத்துக்கும் அவருடைய பூராடம் நட்சத்திரத்துக்கும் பதினொன்றுக்கு ஒம்பது பொருத்தம் இருக்குது. First point. ரெண்டாவது, உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் பார்த்தேன், கட்ட பொருத்தமும் நல்லா இருக்கு. ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லி வச்ச மாதிரி வந்து லவ் மேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டாகவே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ரெண்டு வீட்லையும் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் அப்பாவும் சரி அவங்க அப்பாவும் சரி ரெண்டு பேரண்ட்டுமே நல்ல பொசிஷனில் இருக்கணும். நல்ல பொசிஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேருமே வந்து ஒரு சொந்த வீடு, ஒரு சொந்த நிலாப்புலன் அமைப்பு, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கணும். கட்ட பொருத்தமும் நல்லா இருக்கு. நீங்கள் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி மீன லக்னம். அவர் உங்களுடைய லவர் பார்த்தீங்கன்னாக்கா பூராட நட்சத்திரம் தனுசு ராசி மேஷ லக்னம். ஸோ வரக்கூடிய இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தசைகளும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஒரு நல்ல தசை தான். ஒன்றும் அன்ஃபேவர்டு தசைனா இல்லை, எல்லாம் ஒரு ஃபேவரான ஒரு தசை தான் இருக்குது. அதே மாதிரி ரெண்டு பேர் ஜாதகத்துலையுமே பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடம் வந்து நல்ல ஒரு சிறப்பாக இருக்குது, இரண்டாம் இடமும் நல்லா இருக்கு. குடும்ப ஸ்தானாதிபதி லக்னாதிபதி இவங்களுடைய அமைப்பும் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி உத்தியோகம் அதுக்கான வாய்ப்புகளும் நல்லா பிரைட்டாகவே இருக்குது. புத்திரபாக்கியம் புத்திர பேரு அதுவும் நல்லாவே இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இப்போ இருக்கிற இந்த கோச்சார சுச்சுவேஷனு என்னதான் ரெண்டு பேருக்குமே குரு ஆறாம் இடத்துல இருந்தாலும் அந்த ஆறு குடையவர் நாலு குடையவர் ஒரு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காங்க. இதுல நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னாக்கா பிகினிங்லேயே குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்துருவாரு. இப்பவே உங்களுக்கு வந்து உங்க பையன் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க, கவுண்டர் வீட்டில். ஸோ இன்னொரு வீட்டில் உங்க வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கேன்னு இருக்கீங்க. கன்கரன்ஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னாக்கா இந்த வருஷமே நீங்க கல்யாணம் பண்ணலாம், இல்லற வாழ்க்கையில இணையலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா ரெண்டு பேரோட ஜாதகம் எப்படியுமே பார்த்தீங்கன்னாக்கா பேரண்ட்டுடைய கன்கரன்ஸோடையே பேரண்ட்டுடைய ஆசீர்வாதத்தோடைய தான் உங்களுடைய கல்யாணம் நடக்கும். ஸோ ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறதோ ஒரு திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதோ அந்த மாதிரி அமைப்பு, அந்த மாதிரி ஒரு தேவையில்லாத ஒரு ஒரு மன உளைச்சலான ஒரு முடிவு அந்த மாதிரிலாம் எடுத்துறாதீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு இல்லை. ஸோ ரெண்டு வீட்டுடைய ஆசீர்வாதங்கள், ரெண்டு வீட்டோட பிளெஸிங்ஸ் கன்கரன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், கவலையப்படாதீங்க.
மீன் டைம் நித்திய கல்யாண பெருமாள் இங்கே மெட்ராஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஈசிஆரில் திருவிடந்தைன்ற இடத்துல இருக்காரு. அங்கே வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அது பெற்றவங்க பார்த்து பண்ண அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, காதல் கல்யாணமாக இருந்தாலும் சரி, நல்லபடியாக முடியுன்றது ஒரு ஐதீகம். இவ்வளோ தூரம் மெட்ராஸ் வர முடியலனாலும் கோயம்புத்தூர்ல இருந்து நீங்கள் அங்கேயே கோயம்புத்தூர்லேயே அருகாமையில் நித்திய கல்யாண பெருமாள் அவர்கிட்ட போயிட்டு வேண்டிக்கங்க, நல்லபடியாகவே நடக்கும். கவலையப்படாதீங்க. எல்லா அமைப்புகளுமே உங்களுக்கு நல்லா இருக்கு. நடக்கிற தசைகளும் ஃபேவராகவே இருக்குது. So need not to worry N K, all the best. இதில் பெரிய ரிலீஃப் என்ன அப்படின்னாக்கா ஏழரை சனி உங்களுக்கு முடிஞ்சிருச்சு ரெண்டு பேர்த்துக்குமே. ஏறக்குறைய இந்த காதல் வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலே மிஞ்சின காதல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க நீங்கள், புரியுது எனக்கு. அந்த ஏழரை சனிலேயே காதல் வயப்பட்டிருக்கீங்க. அந்த ஏழரை சனிலேயே காதல் வந்து கை கூடாத நிலைமையில இருந்திருக்குது. ஏழரை சனி முடிஞ்சிட்டதுனால நிச்சயமா உங்க காதல் வந்து கை கூடிடும், கவலையப்படாதீங்க. சூரிய நமஸ்காரம் தினமும் பண்ணிவாங்க, மிகுந்த நன்மைகளை ஈட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க இருக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.